நம்ம கிட்ட போய் மீன் பார்க்கலாமா?
ஐயோ, நீ எப்ப வேணா எடுத்துக்க, கொஞ்சம் வலை இழு. அட இழுங்கப்பா, எடுங்கப்பா, எடுங்கப்பா, எடுங்கப்பா.
பண்ணா மீன் இது மாதிரி இருக்குல்ல, பாறை பாறை, தேங்காய் பாறை.
பாறை பாறை.
அருமையான பாருண்ணா.
ஆ, எல்லாம் உயிரோட கிடைக்கணும்ல. தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
போடு போட்டு தாக்கு வங்க கடலில, போட்டு தாக்கு வங்க கடலில, போட்டு தாக்கு.
போட்டு எல்லாம் வந்துட்டாங்க ஜனங்க, எல்லா ஜனமும் வந்துச்சு.
இல்லை இல்லை, லாக் பண்ணிடுங்க. ஐஸ் இல்லாதது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உடம்புக்கு.
ஆ ஆ ம். கொடுப்பாங்களா?
ஆ கொடுப்பாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்டால் கொடுக்க போகிறாங்க.
கொடுப்பாங்களா? சரி சரி சரி.
நீங்க பின்னாடி வரீங்க, நான் தள்ளி விடுறேன். அப்படியே வரேன் வரேன் வரேன்.
வாங்க வாங்க வாங்க, நாங்கள் இழுத்துடலாம்.
ஆ ஆ மீன் மீன் மீன்.
இதே வெளிச்சம் சூப்பர் மீன் இது. நெத்திலி மீன் மாதிரி.
கோலா கோலாவா?
என்ன அக்கா அங்கேயே இருந்துட்டாங்க.
ஆ ஆ. போடு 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 போடு. எடுத்து போடு, எடுத்து போடு.
இதோ வருது மீன்.
அதான் அதான். எடுத்துருங்க, எடுத்துருங்க, கையில் எடுத்துருங்க.
இருக்காங்க. எவ்வளவு பெரிய மீன் பாருங்க பட்டு.
குழம்புக்கியா நான் போடுவே போடுங்க. குண்டான்ல போடு. குழந்தைகிட்ட நல்ல உலகத்தை கத்து கொடுக்க. ஆ சரி சரி. என்ன
வாழை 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 பாக்கெட்டில் போட்டு
அது ஒரு படுத்து கிடக்குது.
ரெண்டு வச்சிருக்காரு. ஏ என்ன மீன்?
அது ஒரு மீன் ஏதோ படுத்து கிடக்கு.
மீன் இல்லை அது, அது வேற என்னமோ.
மீனா குப்பையான்னு.
தள்ளி வா, தள்ளி வா.
ஆ ஆ
ஆ சரிம்மா, சரி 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 சரி.
அதுல குட்டி குட்டி மீனா இருக்கு.
கொஞ்சம் தாண்டி வந்திருக்கு.
அந்த மீன் பாருங்க சித்தி எவ்வளவு அழகா இருக்கு.
ஓ நிறைய, ஐயோ நிறைய வாழை மீன். கோலா கோலா மீன், கோலா மீன், கோலா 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 எல்லாம் கோலா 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 மீன். கொடுப்பாங்களாங்கண்ணா? கொடுப்பாங்களாம் கேட்டா.
கொடுப்பாங்க, விற்கிறதுக்கு தானே பிடிக்கிறாங்க.
அதான் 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 அதான்.
எங்க வாங்கி வச்சு
இந்த இந்த மீன், இந்த மீன் கவலை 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 பொடி, கவலை கவலை பொடி, கவலை பொடி. சரி, இவ்வளோ மீனுக்கு கொஞ்சம் தான் வந்திருக்கு.
தனியா அங்க இருக்கு.
ஆ, இன்னும் வேற வருதா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா, அது தனியா இது தனியா.
மாறிட்டாங்க மீன் பாரு.
எல்லாம் இந்த கவலை பொடி, கவலை கவலை மீன்.
அவன் அவரோட பொருள்.
இரு இரு, இதில் எடுத்து இதுலயும் அதே தான் மீன் தாண்டி நிறைய
அதெல்லாம் ஓப்பன் ஆகி இதுவாயிடும். இது அப்படியே மாட்டும். இது
அங்க இருக்கு பாரு, அங்க இருக்கு, மொத்தம் அங்க இருக்குடி.
ஆ, எல்லாம் பொடுசு.
அது இது போகுது பாரு, போகுது பாரு.
ஆ, ஏய் மீன் பாரு ஜிஜி.
அது புடிச்சுக்குமா, அவளை கையில புடிமா.
அவ நிக்க மாட்டா.
கையை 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 பிடிச்சி, கையை பிடிச்சி, கையை பிடிச்சி, கை பிடிச்சி.
அதான் சொன்னேன் தப்பிக்காது.
ஆ ஓ, லாஸ்ட் போய் தெத்தி விட்டாங்கல்ல, தெத்தி விட்டாங்கல்ல. டேய் டேய் டேய், மிதிக்காதடா மிதிக்காதடா மிதிக்காத.
எவ்வளோ பெரிய மீன்.
இனிமே தான் சட சடமா அடிச்சுட்டு
எல்லாம் பாறை மீன் தான் சரி.
எல்லா மீனும் கலந்து வந்து செமையா இருக்குது.
பாம்பு கூட இருக்கு பாரு. பாம்பு கூட இருக்கு பாரு.
ஆமாடி, பாம்பு மாதிரி தான் இருக்கு. கடல் பாம்பா?
போலாமா?
பெருமா பாம்பு மாதிரி. பாம்பு அது.
அது பாம்பு தான், பாம்பு தான்.
பாம்பு தான், பாம்பு தான், பெரிய பாம்பு. இது பாரு, உள்ள நண்டு பாம்பு எல்லாம் ஒண்ணா இருக்கு.
பாம்பு கிளம்பிட போது வாங்க ஓடிடலாம்.
துள்ளி குதிக்கும், துள்ளி குதிக்கும், துள்ளி குதிக்கும். அது ஒரு பெரிய மீன், பெரிய மீன் எடுத்து போயிட்டாரு. பெரிய மீன் தூக்கிட்டு போறாரு. பா, அது உள்ள பாம்பு இருக்குப்பா. கால்களை வச்சிடாதீங்க, கையை கடிக்காதா?
அது ஒண்ணு கடிக்காது, ஒன்னே ஆகாது.
கனி உஷாருமா, ஞாபகமா நில்லு. பாம்பு ஒண்ணு இருந்துச்சு, பாம்பு ஒண்ணு இருந்துச்சு. அப்ப பாம்பு தூக்கி தண்ணியில போடு, தண்ணியில போடு. ஏய் பாம்பு, ஏய் ஓடாத, ஓடாத. பாம்பு அது.